திருச்சிற்றம்பலம்.
பதினான்காவது நாயனார் மூர்த்தி நாயனார் புராணம். மும்மையால் உலகாண்ட மூர்த்தியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் அருளிய திருத்தொண்ட தொகையில் கூறுகிறார். இறைவனோ தொண்டரில் ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்வதும் பெரிதே. சிவத்தை அறியும் முன்னர் சிவன் அடியார்களின் பெருமையை உணர வேண்டும். இறைவனுக்கு சந்தனக்காப்பு இட சந்தனக்கட்டை கிடைக்காத நிலையிலும் தனது முழங்கையை அரைத்து சந்தனக்காப்பு இட முனைந்த வணிக குலத்தில் பிறந்த உத்தமர் மூர்த்தி நாயனார் ஆவார். பாண்டிய நாட்டில் பெரும் செல்வம் மிகுந்த வணிகர் குலத்தில் பிறந்தவர் மூர்த்தியார். இறைவனுக்கு தினமும் சந்தனம் அரைத்து கொடுக்கும் உன்னத பணியை சிவத்தொண்டை குறிக்கோளாக கொண்டவர். வீரம் மிகுந்த பாண்டிய வம்சத்தில் கோழை ஒருவன் அரசாட்சி செய்து வந்தான். இதுதான் சரியான தருணம் என்று எண்ணிய மைசூரை ஆண்ட பகை அரசன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி கொண்டு முடிசூட்டி கொண்டான். அவன் சமண மதத்தை பின்பற்றுபவன். எனவே மைசூரில் இருந்து சமண மத துறவிகளை வரவழைத்து சமண சமயத்தை பரப்பினான். சமண சமயத்தை தழுவாதவர்கள் மற்றும் இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் மிகவும் தண்டிக்கப்பட்டனர். இந்து கோவில்களுக்கு பூஜைக்கு மிகவும் இடையூறு செய்தான். குறிப்பாக மதுரை சோமசுந்தரர் கோவில் பூஜைக்கு சந்தனக்கட்டைகள் கிடைக்காமல் செய்தான். இதை அறிந்த மூர்த்தி நாயனார் மிகவும் வருந்தினார். அனைத்து இடங்களிலும் தேடியும் சந்தனக்கட்டை கிடைக்கவில்லை. எனவே இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தார் மூர்த்தியார்.
சந்தனக்கட்டை இல்லை என்றால் என்ன? இந்த கட்டையில், அதாவது தன்னை தன்னுடைய உடம்பை கட்டை என்று கூறுகிறார். இந்த கட்டையில் தினமும் சந்தனம் அரைக்கும் முழங்கை உள்ளதே என்று எண்ணிய மூர்த்தியார் சிறிதும் தயங்காமல் தன்னுடைய முழங்கையை இறைவனை நினைத்தபடி சந்தனக்கல்லில் வைத்து தேய்க்கலானார். எனவே தோலும் சதையும் எலும்பும் நரம்புகளும் சிதைந்து ரத்தம் பீறிட்டு கொண்டு வந்தது. இதை கண்ட திரு ஆலவாயன் மனமிறங்கி காட்சியளித்தார். சமண அரசனை வென்று முடிசூட்டி கொண்டு மீண்டும் சைவம் தழைக்க செய்து இந்த பாண்டிய நாட்டை ஆண்டு அதன் பின் தன்னுடைய திருவடி அடையுமாறு அருள் புரிந்தார். இந்த சமயத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட சமண அரசனும் மாண்டான். எனவே பாண்டிய நாட்டை ஆள அரச வம்சம் இல்லை. அனைத்து அமைச்சர்களும் கூடி அடுத்து நடக்க வேண்டியது குறித்து ஆலோசித்து இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தனர். அரச வம்சத்தில் வாரிசு இல்லாத சமயத்தில் பட்டத்து யானையின் கண்களை கட்டி அதன் துதிக்கையில் மாலையை கொடுத்து அந்த யானையானது யாருடைய கழுத்தில் மாலை அணிவிக்கிறதோ அவரையே மன்னராக ஏற்பது வழக்கம். எனவே அவ்வாறே முடிவு செய்து யானையுடைய துதிக்கையில் மாலையை கொடுத்து அனுப்பினார்கள் அமைச்சர்கள். அனைத்து இடங்களிலும் சுற்றிய யானையானது இறுதியாக மூர்த்தியார் இருக்கும் திரு ஆலவாயன் கோயிலுக்குள் நுழைந்தது. அங்கு தியானத்தில் அமர்ந்து கொண்டிருந்த மூர்த்தியாரின் கழுத்தில் மாலையை சூட்டியது. எனவே அவரே அவரையே அரசனாக ஏற்று முடிசூட்ட பட்டத்து யானையின் மீது ஏற்றி அரண்மனைக்கு அழைத்து வந்தனர் அனைத்து அமைச்சர்களும். மூர்த்தியாரும் முதலில் சமணர்களால் தடைப்பட்ட அனைத்து கோயில் பூஜைகளும் கிரமப்படி நடைபெற வேண்டும், மீண்டும் சைவ சமயம் தழைக்க செய்ய வேண்டும், அதன் பிறகே முடிசூட்டிக் கொள்வதாக கூறுகிறார். அவர் கூற்றை அனைத்து அமைச்சர்களும் ஏற்கின்றனர்.
அனைத்து கோயில்களிலும் பூஜைகள் சிறப்பாக தடையின்றி நடைபெறுகிறது. மீண்டும் சைவ சமயம் தழைக்கப்பட்டது. எனவே அமைச்சர்கள் கூடி மீண்டும் முடிசூட்டிக் கொள்ள நாள் குறிக்கின்றனர். அவ்வாறு முடிசூட்டு விழா நடைபெறும் நேரத்தில் மூர்த்தியார் மீண்டும் சம்மதிக்கவில்லை. இறைவனுடைய திருவடியில் திருமுடியில் உள்ள உத்ராட்சமே நான் தலையில் சூடிக்கொள்ள ஏற்றது, அதுவே மணிமுடி என்றும், இறைவனும் திருநீரே நான் உடலில் பூசிக்கொள்ள ஏற்றது, அதுவே சிறப்பான கலவை என்றும் கூறி அனைத்தையும் அனைத்தையும் சூடிக்கொண்டார். அரசு முறைப்படி உள்ள அனைத்து சுபோக வாழ்க்கையும் துறந்து ஒரு சிவன் அடியாராகவே இருந்து சிறப்பாக ஆட்சி செய்தார். இவருடைய காலத்தில் மீண்டும் சைவம் செழித்தது. அனைத்து கோயில்களிலும் பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. மூர்த்தியார் அனைவராலும் மூர்த்தி நாயனார் என்று அழைக்கப்பட்டார். இறுதியாக இறைவனடி சேர்ந்தார். அன்பர்களே, அனைவரும் இந்த மூர்த்தி நாயனாரின் வரலாறு அறிந்து அவரை வணங்கி வாழ்வில் அனைத்து நலன்களும் பெற்று நோயற்ற வாழ்வு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.